வேகம், விவேகம், துல்லியம், நுணுக்கம் இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். புதன் பகவான் தான் இந்த ராசிக்கு அதிபதி. முழு வீச்சுமே புதனுடைய முழு வீச்சுமே இந்த ராசிக்காரங்கிட்ட வெளிப்படுனே சொல்லலாம். புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே தன்னுடைய சொந்த ராசியில ஒரு பிரகாசிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. அதனாலே என்னவோ இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், மற்றவங்களுடைய தயவை எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய சுய உழைப்பால தன்னுடைய சொந்த காலில் நின்று வரக்கூடிய ஒரு யோகங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். பார்த்த உடனே பாதி விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஏகலைவ மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க சொல்லலாம். உள்ளுக்குள்ள ஒரு அக்னி ஜுவாலைங்கிறது உங்க மனசுல எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு தேடல்ங்கிறது உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இவங்க அதி புத்திசாலிகள்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு வசீகரமாகவும் இருப்பாங்க. தெளிவான முகத்தோட அகன்ற நெற்றி, புத்தி கூர்மை சிறப்பா இருக்கும். நிதானமா, உயரமா, சதைப்பிடிப்பும் கொஞ்சம் இருக்கும். நேரா நிமிர்ந்து நம்ம முகத்தை பார்த்து பேசக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. சில சொற்கள்ல பேசக்கூடியவங்களா இருந்தாலும் இவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் திருவார்த்தையா தான் அமையும். இனிமையான குரல் வளம் உடையவங்க. எதையும் திட்டமிட்டு செய்யறதுல கெட்டிக்காரங்க. விளம்ப அழட்டிக்கலாம மூளையோட செயல்பாட்டால வெற்றி பெறக்கூடிய தன்மை கொண்டவங்களும் இவங்க தான். இவங்களை பொறுத்த வரைக்குமே யார் என்ன பேசினாலும் அதை கூர்ந்து கவனிச்சு மூளையில ஒரு இடத்துல பதிவு செஞ்சு வச்சிருப்பாங்க. எத்தனை வருஷம் கழிச்சாலும் சரி அந்த வார்த்தைக்கு பேசின வார்த்தையை ஞாபகப்படுத்தி அதை மறுபடியுமே நம்ம கிட்ட சொல்லி திகைக்க வைப்பாங்க. சின்ன விஷயம் தானே, நாம் அலட்சியமா இருக்கக்கூடாது. பேசின வார்த்தைகளை அர்த்தம் புரியிறப்ப அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு பதிலடி கொடுக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னால் எதுவும் முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயம் இவங்க கிட்ட கிடையாது. கான்ஃபிடென்ட்டுங்கிறது நிறைய இருக்கும். யாராவது ஒருத்தர் முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அதை நான் முடிச்சு காட்டுவேன்னு சவால் விடக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைவாங்கன்னு சொல்லலாம். இவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் தாங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கும் அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வருமானமும் செலவும் கொஞ்சம் கிட்டத்தட்ட சமமா இருக்குன்னு சொல்லலாம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு அவசியங்கிறது இல்லை. ஆனா சேமிப்பிற்கு ஒரு சாத்தியங்கிறது இந்த நேரத்துல இல்லைன்னு சொல்லலாம். பல நன்மை அளிக்கக்கூடிய கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒரு சில விஷயத்துல கவனமா தான் இருக்கணும். குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்கிறதால எதுலையுமே உங்களுக்கு தங்கு தடையில்லாத உதவி பொறுத்த வரைக்குமே கிடைக்கும். ஆனா பேச்சுவார்த்தையில கவனம் இல்லைன்னா நிம்மதி இழக்கிற மாதிரி தான் இருக்கும். குடும்ப நிகழ்ச்சியா இருக்கட்டும், உறவினர் வகையா இருக்கட்டும், சுப நிகழ்ச்சி சுப செலவும் அதிகமா இருக்கும். சமாளிக்கிறதுல சிரமங்கிறது இல்லை. குழந்தைகளா இருக்கட்டும், பெண் குழந்தைகளா இருக்கட்டும், குழந்தைகளுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். வெளிநாடு மாதிரியான வேலைக்கு இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதில் சேரணும்னு விருப்பம் இருந்தால் தாராளமாக நீங்கள் இந்த நேரத்தில் முயற்சி செய்யலாம். கணவன் மனைவி அந்யோன்யத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான். அதே மாதிரி இந்த காலங்கள் பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் கொஞ்சம் அளவோடு செய்ய பாருங்க. புதிய முதலீடாக இருக்கட்டும், நீங்கள் திட்டமிடக்கூடிய ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும், ஆரம்பத்தில் கொஞ்சம் அளவோடு செய்யறது இந்த நேரத்தில் நல்லது. சிக்கனமாக செலவு செய்கிறதும் உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, சலுகை இது எல்லாமே எந்த முயற்சி இல்லாமல் தன்னால தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேறு நல்ல நிறுவனத்தில் வேலை தேடலாமான்னு பலருமே நினைக்கிறது உண்டு. இந்த நேரத்தில் இருக்கிற வேலையில இருந்துட்டு நீங்கள் முயற்சி செய்ய பாருங்க. கூடுதல் சலுகையோட கூடிய விரைவிலேயே நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறந்த சுப பலன் பெறக்கூடிய நேரம் இந்த நேரம்னு சொல்லலாம். சனியோட ராகு இணையக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. அதே மாதிரி வர்த்தகத்துறை ஒரு லாபகரமான காலமாக அமையப்போகுது. குரு பகவானுடைய பார்வையுமே உங்களுக்கு இனி இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த பின்னடைவு நீங்கும். நிதி நிறுவனத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனையுமே ஏற்பட்டு நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தொழில் இடத்துலையும் சரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது கொஞ்சம் வந்து போகலாம். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். வருமானம் ஓரளவுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் குடும்பம் நடத்துறதுக்கு எந்த சிரமமுமே இல்லை. குடும்பத்துக்கு தேவையான பண வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சில சின்ன பிரச்சனைங்கிறது இந்த நேரத்தில் ஏற்பட்டு கவலை அளிக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்குமே மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் குடும்பத்தில் அனுமதிக்காதீங்க. நீங்களுமே மற்றவங்களுடைய தலையீட்டில் நீங்கள் எதுவுமே செயல்படாமல் இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி மனைவியோட ஆரோக்கியத்திலையும் இந்த நேரம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சின்ன சின்ன வழக்கு நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கணும். பேச்சில் கவனமாக இருக்க பாருங்க. தேவையில்லாத பிரச்சனையில நீங்களே அக்கப்படாமல் இருந்துட்டாவே போதும். எந்த நிலையிலுமே வார்த்தையை அளந்து பேசுறது கொஞ்சம் இந்த நேரத்தில் நல்லதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி சாணக்கியத்தனமாக இந்த நேரத்தில் நீங்கள் செயல்படணும். கல்வி நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பல வாய்ப்பு காத்திருக்குது. சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் கூடுதலாக முயற்சி கொடுங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் கிரக அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பழைய கடன் இருந்தால் அது எல்லாமே கட்டிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவசாய வசதிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வங்கி மாதிரியான நிதி நிறுவனங்களையும் உதவியும் ஆதரவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறது ஆரம்பத்தில் கடினமாக இருந்தாலும் நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் கால்நடை பராமரிப்புல செலவு அப்பப்போ வந்து போகலாம். வயல் வேலையில கொஞ்சம் கடுமையான உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே இந்த 20 நாட்கள் உங்களுக்கு சுமாரான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்க குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம் ஏற்கனவே உங்கள் மனசுல கவலை இருந்துகிட்டே தான் இருக்குது. நெருங்கிய உறவினர் ஒரு பக்கம் ஏதாவது ஒரு வகையில குறைபாடு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த நேரத்துல மற்றவங்களுடைய பழிச்சொல்லுக்கு செவி சாய்க்காதீங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்தினாலே பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். திருமண முயற்சி இல்லாம இந்த காலத்துல கொஞ்சம் பலன் தர்றதுக்கு சிரமம் தான். அதே மாதிரி இந்த நேரத்துல குடும்ப பொறுப்புல பெண்களுக்கு நல்ல நன்மை எல்லாமே தொடர்ந்து ஏற்படும். வேலைக்கு வெளியில போக பெண்களா இருந்தாலும் இது அனுகூலமான காலம்தான். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய சகோதரிகளா இருந்தாலுமே மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. திருமண மாலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் நல்ல வரன்கிறது நீ வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம். தினமுமே உங்க இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலுமே நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ வழிபாட்டை மட்டும் நீங்க தொடர்ந்து நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தாலே நல்ல மாற்றம் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு அருகில எந்த கோவில் இருந்தாலும் சரி, பசு நெய் விட்டு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது பல நன்மைகளை கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். முதல் வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிக்கு இந்த நேரம் புதனுக்கும் அஷ்டமாதிபதி செவ்வாயோட 4ஆம் பார்வை. சொத்து தொடர்பான பிரச்சனை, மற்றவங்களை நம்பி பணம் கொடுக்கறது, இது மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும். இது வரைக்குமே ஒரு பயன்படாத சொத்து, இது வந்து வேலைக்கே ஆகலை, எந்த ஒரு லாபமும் இதனால எனக்கு கிடைக்கலன்னு நினைச்சிருப்பீங்க. அந்த சொத்து எல்லாமே இந்த நேரத்துல லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரோக்கிய குறைபாடு, அறுவை சிகிச்சை மாதிரியான பிரச்சனை, இது எல்லாமே ஏற்பட்டு சீராகும். ஒரு சிலருக்கு மனசுல ஏற்கனவே ஒரு விரக்தி மனப்பான்மையோடு தான் இருக்கிறீங்க. குருவோட பார்வை இருக்கிறதால பல மாற்றங்கிறது நிச்சயம் ஏற்படும். ஒரு ஏற்றமான வாழ்வுங்க கிடைக்கக்கூடியதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. மனசை மட்டும் தளர விடாம பார்த்துக்குங்க. எந்த விஷயம் யார் உங்களை கைவிட்டாலும் சரி, நம்பிக்கை கைவிடாமல் இருந்துட்டு வந்தாலே கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் தான். புத்தி சாதுரியம் உங்களுக்கு எப்போதுமே சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்க. அதனால எதை நினைச்சும் கலங்காதீங்க. முதலீடுகள் புதுசாக முதலீடு செய்யறது மட்டும் தவிர்த்துருங்க. பார்க்குற வேலையை மாற்றாதீங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் எதுலையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. அதனால நீங்க எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சி ஒன்று கொடுத்தாவே போதும், நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு சிலர் நீங்க ஏதாவது மனஸ்தாபத்தால குடியிருப்பை மாற்றணும்னு நினைப்பீங்க. ஒரு சிலர் தொழில் ரீதியாகவோ இல்லைன்னா வேற காரணத்துக்காக குடியிருப்பு மாத்துறது, வெளியூர் வெளிநாடு மாதிரியான இடமாற்றம் செய்யறது, இது எல்லாமே இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேற்று மதத்துக்காரங்க இனத்தவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் சரி சரியா பயன்படுத்திக்க பாருங்க. இலக்கை நிச்சயமா அடைய முடியும். ராகு கால நேரம், இந்த நேரத்துல உக்ர தெய்வ வழிபாடு எல்லாமே இந்த கன்னி ராசி அன்புகள் தொடர்ந்து நீங்க கூடவே இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதியாகவும் இருக்கிறதால புதனை பொறுத்த வரைக்குமே நீங்க பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுமே உங்களுக்கு நல்ல பலனை கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளியவங்க, உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, முதியவங்கன்னு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வர பாருங்க. பாக்கிய பலன் அதிகரிக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
இது வரைக்குமே உங்களுக்கு நிறைய பயணங்கிறது ஏற்பட்டிருக்கு. இனிமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதுசாக தொழில் முயற்சியுமே இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும். வியாபார ரீதியாகவும் சரி, குடும்ப நிலையிலும் சரி, கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மற்றவங்க பேச்சை கேட்டு வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க. தனியார் துறையில் இருக்கக்கூடியவங்க உழைப்புக்கேற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா, புதிய கோணத்தில் சிந்திச்சிங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வீட்டில் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சுபகாரியம் நடக்க வாய்ப்பு இருக்குது. பிரிஞ்சு போன உறவு எல்லாமே கசப்பு மறந்து உங்களை தேடி வருவாங்க. உங்களை தேடி வர்றதுனாலுமே உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படக்கூடிய நேரமாக இந்த நேரங்களில் ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்துல வில்லங்குங்கிறது இந்த நேரத்தில் கொஞ்சம் இருந்தாலுமே பெரிய மனிதருடைய தலையீடுங்கிறது இருக்கும். அதனால அது எல்லாமே விலகி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துங்க, கடன் அடைக்க பாருங்க, சேமிப்பு அதிகப்படுத்துங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். முடிஞ்ச வரைக்குமே எந்த சூழ்நிலையுமே சரி யார்கிட்டையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே போதும், பிரச்சனை வராமல் பார்த்துக்க முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்கள் நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க.